வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவை முதல் தினமே பிரவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் பத்து ஏழு ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறாம் நாள் இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் அனைவருக்கும் இனிய ஸ்கந்தர் சஷ்டி விரதம் சூரசம்ஹாரம் நல்வாழ்த்துக்கள், இனிய ஆசீர்வாதங்கள். இன்றைய விசேஷம் என்னவென்றால் ஸ்கந்த சுக்லபக்ஷ சஷ்டி விரதம், ஸ்கந்த சஷ்டி விரதம். இந்த ஸ்கந்த சஷ்டி விரதம்ங்கிறது ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாள், இல்லைனாக்க இருபத்தி ஏழு நாள். நட்சத்திராதின்னு பேர். இருபத்தி ஏழுங்கிறது இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு இருக்கக்கூடிய நட்சத்திராதி நாள். இல்லை என்றால் ஆறு நாட்கள். அதுவும் இல்லை என்றாலும் இந்த ஸ்கந்த சஷ்டி என்றாவது கண்டிப்பாக அனைவரும் விரதம் இருக்க வேண்டும். தாங்கள் விரதம் இருந்தீர்களேயானால் இந்த ஒரு மண்டலம் நாற்பத்தி நாட்கள் விரதம் இருந்த பலனும், இருபத்தி ஏழு நாட்கள் விரதம் இருந்த பலனும், ஆறு நாட்கள் விரதம் இருந்த பலன் அனைத்துமே தங்களை வந்து சேரும். இதைத்தான் தர்மசாஸ்திரம் சொல்கின்றது. நமது சேனலிலே ஸ்கந்தர் சஷ்டி விரதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்கின்ற தலைப்பிலே ஸ்கந்தர் சஷ்டி விரதம் சூரசம்ஹாரம் தினத்தன்று நாம் அனைவரும் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிடப்பட்டு இருக்கின்றோம். அனைவரும் அந்த வீடியோ பதிவினை சென்று பார்த்து அதன் பிரகாரம் ஸ்கந்தர் சஷ்டி தினத்தன்று கடைபிடித்து கொண்டு சாட்சாத் பாலதண்டாயுதபாணி பாலசுப்பிரமணியேஸ்வரர் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியேஸ்வரர் சுவாமியுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசையும் பெற்று தாங்களும் தங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சத்சந்தான பாக்கியத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். முதலாவதாக, ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து திங்கட்கிழமையன்று அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி ஐப்பசி மாதம் பத்து ஏழு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம். காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை ஆறு மணி ஆறு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே ருது சரத் ருதோ. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது ஆஸ்வீன மாசே ஐப்பசி மாதம் துலா மாசே. சந்திர பகவானாகப்பட்டவர் சுக்ல சுக்லபட்சமாக, அதாவது வளர்பிறையாக இருக்கக்கூடிய சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது கார்த்திகை மாசே கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே. பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி ஐம்பத்தி ஆறு நாழிகை பதினைந்து வினாடி. பின்னிரவு செவ்வாய்க்கிழமை என்ற அதிகாலை நான்கு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. அதன் பிறகு சப்தமியாம் சப்தமி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவழிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராரிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது கார்த்திகை மாசே கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ கார்த்திகை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சஷ்டி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிருகர்மாக்களாகிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாதத்தில் அமாவாசை என்று மறுதினமானது மறு தமிழ் மாதமானது ஆரம்பித்து விடுகிறது. சிரார்த்த திதிக்கு மட்டும், மற்ற விசேஷங்களுக்கு கிடையாது. சிரார்த்த திதியை பொறுத்த மட்டில் மட்டும்.
அந்த மாதத்தில் இருந்தவர்களுக்குத்தான் சிராதத்தினை கடைபிடித்துக் கொண்டு அனைவரும் வருஷா வருஷம் செய்ய வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் தாங்கள் அனைவருக்கும் நமது சேனலிலே பெறவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய வாசரமானது இந்து வாசரே, சோமவாசரே. கிழமையானது திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது மூலா நட்சத்திரம். மூலம் நட்சத்திரம் பதிமூன்று நாழிகை முப்பத்தி ஒன்பது வினாடி, காலை பதினோரு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு பூர்வாஷாடா நட்சத்திரம், பூராட நட்சத்திரமானது நாள் முழுவதும் இருக்கின்றது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் ஐப்பசி மாதத்தில் மூலா நட்சத்திரம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மற்றும் மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்தயோகம். இன்றைய விசேஷம் சுக்லபக்ஷ வளைபிறை சஷ்டி விரதம், ஸ்கந்தர் சஷ்டி விரதம், சூரசம்ஹாரம். இன்றைய ராகு காலமானது காலை ஏழு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் ஒன்பது மணி ஆறு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் நண்பகல் பன்னிரெண்டு மணி ஆறு நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் மூன்று மணி ஆறு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை ஆறு மணி ஆறு நிமிடம் முதல் ஏழு மணி ஆறு நிமிடம் வரை சந்திரன் ஹோரை. நண்பகல் பன்னிரெண்டு மணி ஆறு நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி ஆறு நிமிடம் வரை புதன் ஹோரை. சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தையல். இன்றைய சந்திராஷ்டமம் கார்த்திகை நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை ஐந்து மணி நான்கு நிமிடம் முதல் காலை பதினோரு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ரோகிணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பதினோரு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ரோகிணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஐந்து மணி ஐம்பத்தெட்டு நிமிடம் முதல் பின்னிரவு பன்னிரண்டு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ரோகிணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு பன்னிரண்டு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் முதல் செவ்வாய்க்கிழமை அன்று காலை ஆறு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.